Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு நுரை பீர்க்கனில் கடையல் செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேங்க. அது பொரியட்டும். நம்ம வந்து இதில் 4 நுரை பீர்க்கன் வந்து தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தோலோட கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நுரை பீர்க்கன் வந்து டக்குன்னே நல்லா மசிஞ்சு அழகாக வந்துடுங்க. நான் சரி இன்றைக்கி தோல் எடுத்துட்டு இது நல்லா பொரியட்டும். மற்ற சாதாரண நாட்டு பீர்க்கனை விட இந்த நுரை பீர்க்கன் வந்து இதுவும் நாட்டு வகை தான். ஆனால் இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரும். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்குங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, அப்புறம் சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இங்கே பாருங்களேன், வத்தல் ஒரு 2 இடம் பிரித்து வச்சுருக்கேன். அது போக காந்தாரி மிளகாயும் வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். காந்தாரி மிளகாய் போட்டு எது செஞ்சாலும் சுவை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் இப்போல்லாம் அந்த மாடி தோட்டத்தில் காந்தாரி மிளகாய் வைக்க ஆரம்பிச்சப்பறம் நிறையவே வருது. மற்ற மிளகாய் நமக்கு தேவைப்படலை. நான் இந்த சாதாரண மிளகாய் பயன்படுத்துகிறதையே விட்டுட்டேங்க. காந்தாரி மிளகாய் கருப்பு இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பொடி ரெண்டு சந்தன கலர் இருக்கா, இதுவே எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. அதிகமாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சுவையும் நல்லா இருக்கனால சாதாரண மிளகாய் பயன்படுத்தவும் இல்லை. வீட்டில் ஒரே ஒரு தொட்டியில் ஒரு மிளகாய் வச்சுருக்கேன், அவ்வளோதான். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு பெரிய தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது டக்குன்னு மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமாக கல் உப்பும் அதில் போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா மசிஞ்செல்லாம் வர வேணாம். ஒரு ஆஃப் பாயில் ஆன உடனேயே நம்ம இந்த பீர்க்கங்காயை போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஏன்னா நம்ம கடைஞ்சி தானே விட போகிறோம், எல்லாம் சேர்ந்தே வேகட்டும். ஓரளவு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய் பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டு அதையும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்கிறது, அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக உள்ளது. ரெண்டாவது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு டிஷ் மட்டும் செஞ்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு சப்பாத்தியோ இட்லியோ செஞ்சிட்டோன்னா காலைக்கு ரெடி ஆயிடுச்சு. மத்தியானத்துக்கு இதையே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு ஒரு அப்பளம் பொரிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியானது, அதே நேரம் ரொம்ப நல்ல ஒரு சாப்பிட்ட திருப்தி இருக்கிற அளவு டேஸ்டானதுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கின உடனே கொஞ்சமாக புளி கரைசல் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொலைய வந்துடுச்சு. அதே நேரம் நல்லா ஒரு மசாலா வடையெல்லாம் போய் நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது வந்து ஆப்ஷன் தான். கொஞ்சமாக தேங்காவும் சீரகம் கொஞ்சமாக ஒரு அரை சில்லு அளவு தான் அரைச்சி அதில் சேர்த்துக்கிறோம். இது சேர்க்காட்டி கூட அந்த மசியல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரொம்ப கொதிக்க விட வேணாம். 2 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி விட போகிறோம்.
இந்த ஸ்டேஜில் இந்த மத்து இருக்குது பார்த்திங்களா, கீரை கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு கொத்தமல்லி தழைகளை போட்டு இறக்கிற வேண்டியதான். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.